அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசி. இந்த மேச ராசியில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா சிங்கம் போல் இருப்பாங்க. அனுபவ அறிவும் அன்பு நிறைந்தவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. எப்பவுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஏன்னா இவங்களுடைய இந்த பஞ்சபூதங்களில் நெருப்பு ராசி அப்படின்னா இந்த மேச ராசியை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற இரண்டு ராசிகளும் இருக்குது. இந்த மேச ராசிக்காரங்களை பற்றி மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த 2025 இந்த ஜனவரி மாதத்துலேருந்து என்னென்ன நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இதில் முழுமையாக விளக்கமாகவும் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்துலேயோ இருக்காங்க அப்படின்னா இந்த நிர்வாக பொறுப்பை முக்கியமாக இந்த மேசராசி அன்பர்கள் தான் அதிகம் செயல்படுவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய ராசிக்கு 9வது ராசியில், அதாவது தனுசு ராசியில் 2025ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். அதே மாதிரி கூடுதலாக இந்த ஆண்டில் உழைப்பீங்க, அது நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். இந்த மாதத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. பழைய வாகனம் இருந்தது அப்படின்னா அந்த வாகனத்தை மாற்றிட்டு ஒரு புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சொந்த வீடு தொடர்பான நெடு நாட்களாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். சொந்த வீட்டை விரிவுபடுத்தலாம் அல்லது பூர்வீக சொத்தை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிளான் ரொம்ப நாளாக போட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதை எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் திட்டங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரன் நிற்கும்போது இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. வருமானமும் உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். வருட கணக்காக போட்ட ஒரு திட்டம் இந்த ஆண்டில் நிறைவேற்றுவீங்க. புதிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். சொந்த ஊரில் கூட நல்ல ஒரு மதிப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். சனி 11ஆம் வீடான லாப வீட்டில் தொடங்கும் இந்த காலத்தில் நிறைய வசதி வாய்ப்புகள் இந்த மேசராசி அன்பர்களை தேடி வரும்.
வருமானமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வீடு கட்டுறதுக்கான யோகம், மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்குது. இந்த மாதத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா அதிலெல்லாம் அமோகமான வளர்ச்சி இருக்கும். சமுதாயத்துலேயும் உங்களுக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங் மூலமாகவும் நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி புது வேலை வேணும் அப்படின்னு இந்த 2025 ஜனவரியிலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் சஞ்சாரப்படி ஏப்ரல் மாதம் வரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மகான்களை சந்திப்பீங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய வெளி வட்டாரத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு சிலர்லாம் உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக கொஞ்சம் முயற்சி செய்வீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இந்த ஆண்டில் இருக்கும். அதே மாதிரி ராகு சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புகள் எல்லாமே இந்த ஆண்டில் சரி செய்வீங்க. கர்ப்பிணி பெண்களாக இருந்தது அப்படின்னா அதிக தூரம் பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதெல்லாம் சரி செய்ய முடியும். திடீர்னு பணம் வரும், அதில் எதில் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற மனப்பதட்டம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் மனப்பதட்டமே பட வேண்டாம். நிலம், ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் முதலீடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி விரிவுபடுத்துவீங்க. அது சின்ன சின்ன தடங்களை உண்டு பண்ணும். அதனால் முடிந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் முதலீடு செய்கிறது நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்வதனால எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்வதற்கான ஒரு யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். எல்லா வகையிலுமே நன்மை நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை பளு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இளைய சகோதரர் வகையில் ஏதாவது சின்ன சின்ன மனத்தாங்கல் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கிய கோப்புகளை கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுறது நல்லது. அலட்சியம் வேண்டாம், ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு தலை தோங்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கடையில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் ரகசியங்களை வெளிப்படையாக யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். வாடிக்கையாளர்கள் வருகை அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் லாபமும் இந்த ஆண்டில் சிறப்பாக இருக்குதுன்னா கூட அதை வெளிப்படையாக அதிகம் காட்டிக்க வேண்டாம். கண் திருஷ்டி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஃபர்னிச்சர் துறையில் இருக்கவங்க, ஹோட்டல் நடத்திட்டு இருக்கவங்க, லாட்ஜு, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களாக இருந்தது அப்படின்னா எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், இடையூறுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பொய்யான வழக்குகள் கூட உங்கள் மேலே போடுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். உங்களுடைய திறமைக்கு நல்ல வாய்ப்பு இந்த டைம் தேடி வரும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு புது வேலைக்கு முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் பணி நிரந்தரம் போன்ற பதவி உயர்வெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். கணினி துறையில் இருக்கிறவங்க இதை விட நல்ல வேலை கிடைக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்பீங்க. இருக்கிற வேலையிலேயே நல்ல ஒரு சம்பள உயர்வு, மேல் பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை மட்டும் எப்பவும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க. குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டில் விசேஷங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் முன்ன நின்று நடத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். பொது காரியங்கள் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம். கடகடன்னு போய் தலைமை பொறுப்பு எடுத்துகிட்டு எல்லாத்தையும் அவசரப்பட்டு எல்லாம் செய்வீங்க. அது சின்ன சின்ன விமர்சனங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. ஆளுமை திறன் சிறப்பாக இருக்குது அப்படின்னாலும் கூட கொஞ்சம் பொறுமையாக இருந்து மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இனிமையான வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் என்பதை புரிந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். உங்களுடைய இங்கீதமான பேச்சால் நிறைய காரியங்கள் சாதிப்பீங்க. வேற்று மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வீடு வாங்கிறதுக்கான முயற்சியெல்லாம் இந்த மாதத்தில் ஈடுபடுவீங்க. ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு தேடி வரும். அதே மாதிரி சங்கம், ட்ரஸ்ட் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்கள் அமையும். அதே மாதிரி புறநகர் பகுதியில் மனை வாங்கி அதில் வீடு கட்டுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அந்த பணியெல்லாம் இந்த டைமில் செய்கிறதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு அமையும். இது நாள் வரையிலும் வீடு கட்டுறதுல சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். சுபகாரியம் செய்கிறதுல கூட சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதற்கான பேச்சுவார்த்தையும் இந்த மாதத்தில் நடைபெறும். எதுலேயுமே கொஞ்சம் அகல கால் வைக்காமல் நிதானமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா முருகப்பெருமான் உங்களுடைய ராசி அதிபதி என்பதனால முருகப்பெருமானை வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றம் வரும். கடன் தொல்லையும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் நன்றி. Thank you.